RSSக்கும் மோடிக்கும் வந்து ஒரு பிரச்சனை இருக்கு. மோடி பிரதமராக வருவதை RSS ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்போ அந்த இடத்துக்கு அவரு சென்றிருக்கிறார். மீண்டும் அந்த பேச்சுக்கள்லாம் தொடர்ந்திருக்கு.
குஜராத்துக்கு வளர்ச்சியை கொண்டு வர போகிறார், இந்து மதத்தை உலகமே திரும்பி பார்க்க வைக்க போறாருன்னு RSS தான் இவரை பிரச்சாரம் பண்ணி முதல்வர் ஆக்குச்சு. ஏன்னா இவர் ஃபர்ஸ்ட் டைம் வந்து முதல்வர் ஆகல, இவர் வந்து பின்வாசல் வழியாக தான் முதல்வர் ஆனாரு. ரெண்டாவது டைம் தான் ஜெயிச்சு வந்தார். அந்த ரெண்டாவது டைம் ஜெயிச்சதுக்கு முழுக்க முழுக்க RSS தான் காரணம். ஆனா மூணாவது டைம் இவரே RSS கை கழுவி விட்டாருன்னா RSS இவரை கை கழுவி விட்டு என்ன பண்ணுச்சுன்னா, அந்த முறை ஊழலை ஒழிக்க போறாரு, சுவிஸ் வங்கியில இருந்து கருப்பணத்தை கொண்டு வர போறாரு அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாங்க. RSSும் இவர் தான் விஸ்வகுருவா இருக்க போறாரு, இவர் தான் வந்து இந்து மதத்தை தூக்கி நிறுத்த போறாருன்னு பிரச்சாரம் பண்ணுச்சு. பிரச்சாரம் பண்ணி கடைசி நேரத்துல எல்லாத்துக்குமே தெரியும் மோடி தான் கிளீன் ஸ்வீப் அடிப்பாரு. மோடி கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து மோகன் பகவத் உங்களை அழைக்கிறாரு, நீங்க உடனடியா நாக்பூர் வந்தா ஒரு மீட்டிங் வச்சு சுமூகமா பேசி முடிச்சலாம் அப்படின்னு. மோடி என்ன சொல்றாருன்னா, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், அவருக்கு தான் வேலை இல்லைல்ல, அவர் அகமதாபாத் வர சொல்லுன்றாரு. RSSக்கு பார்ப்பன தலைமை தான் வேணும் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா இவர் பார்ப்பனர் அல்லாதார் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம மோடிக்கு ஒரு தன்மை என்னன்னா, RSS தேவையான அளவுக்கு தடவி கொடுத்து பயன்படுத்திக்குவாரு, தேவையில்லைன்னும் போது ஒரு நாயாவோட மதிக்க மாட்டார். ஆங்கிலத்தில் எப்படி ஆர்கனைசர் அப்படின்னு RSSக்கு ஒரு பத்திரிகை இருக்கும், விவேக்ன்ற பத்திரிகை வந்து மராட்டியில, அந்த மராட்டி பத்திரிகை RSS பத்திரிகையில ஓப்பனாவே போட்டு திட்டுறாங்க. அஜித் பவார் மாதிரி ஊழல்வாதிகளை கூப்பிட்டு கூட வச்சுக்கிட்டீங்கன்னா தோக்காம என்ன பண்ணுவீங்கன்னு எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. RSS செல்ல குழந்தை யோகி adityanath. யோகி adityanath எப்படி மேல வந்தார்ன்ற கதையை கேட்டீங்கன்னா ரொம்ப நாராசமா இருக்கும். RSS காரர்களுக்கு ரெண்டு ஆபத்து வந்து அவங்க சொல்றாங்க. ஒன்னு, மோகன் பகவத்தை முந்நூறு பேர் வந்து செக்யூரிட்டி அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காரு மோடி. அது முந்நூறு பேர் செக்யூரிட்டி கிடையாது, முந்நூறு பேர்.
Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
மோடி அவர்கள் நாக்பூருக்கும் RSS தலைமையிடத்துக்கும் ஒரு விசிட் அடிச்சிருக்காரு. இது குறித்து ஏற்கனவே முன்னாடி இந்த எலெக்ஷன் அப்பவே சில பேச்சுக்கள்லாம் இருந்தது. RSSக்கும் மோடிக்கும் வந்து ஒரு பிரச்சனை இருக்கு, மோடி பிரதமராக வருவதை RSS ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. சில உறுப்பினர்கள்லாம் நேரடியாகவே பேசுனதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. இப்போ அந்த இடத்துக்கு அவரு சென்றிருக்கிறார். மீண்டும் அந்த பேச்சுக்கள்லாம் தொடர்ந்துருக்கு. RSSஐ சமாதானப்படுத்த இந்த முயற்சியை வந்து மோடி உருவாக்குகிறார் அப்படின்னு எப்படி பாரு? உண்மையாகவே அது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறதா நம்பலாமா?
கண்டிப்பாக நம்பலாம். இது முதல் முறை கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலு நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இது நடந்திருக்குது. நிறைய பேருக்கு இங்கே என்ன தெரியாதுன்னா, நான் டைம்ல என்ன சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒம்போதுன்னு நினைக்கிறேன் கடைசி டைம் வந்து அவர் முதலமைச்சர் ஆகிறாரு. இல்லை ரெண்டாவது டைம் போட்டியிடும் போது, குஜராத்தில் போட்டியிடும் போது RSS அவருக்கு பிரச்சாரம் செய்யலை. ஏன்னா முதல் டைம் வெற்றி பெற்றதுக்கு RSS தான் முழு முதற் காரணம். அந்த கலவரம் செஞ்சது, அந்த கலவரத்தை நியாயப்படுத்தினது, அந்த கலவரத்தினாலே இவர் தான் வந்து இந்து மதத்தை காக்க வந்த வீரர் அப்படின்னு சொல்றது. குஜராத்துக்கு வளர்ச்சியை கொண்டு வர போகிறார், இந்து மதத்தை உலகமே திரும்பி பார்க்க வைக்க போறாருன்னு RSS தான் இவரை பிரச்சாரம் பண்ணி முதல்வர் ஆக்குச்சு. ஏன்னா இவர் ஃபர்ஸ்ட் டைம் வந்து முதல்வர் ஆகலை, இவர் வந்து பின்வாசல் வழியாக தான் முதல்வர் ஆனார். ரெண்டாவது டைம் தான் ஜெயிச்சு வந்தார். அந்த ரெண்டாவது டைம் ஜெயிச்சதுக்கு முழுக்க முழுக்க RSS தான் காரணம். ஆனால் மூணாவது டைம் இவரே RSS கை கழுவி விட்டாருன்னா RSS இவரை கை கழுவி விட்டு என்ன பண்ணுச்சுன்னா, அந்த முறை பாஜகவுக்கு வாக்கு கேட்பது இல்லாமல் குஜராத்தில் எல்லோரும் சென்று ஓட்டு போடுங்கள், நம் ஜனநாயக உரிமையை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும், கடமையை பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்னு தான் பிரச்சாரம் பண்ணுச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போச்சு இவர் தான் கேண்டிடேட்டு. இவர் கேண்டிடேட்டுங்கிறது எப்படி அப்படின்னா, ஊடகங்கள் இந்த இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி இந்த கரப்ஷனுக்கு எகென்ஸ்டாக ஒரு நாடகம் நடத்துனாங்களா, அவங்களோட ஆதரவு மோடிக்கு. அப்புறம் எல்லா டெக் ஜெயின்ஸ், அதாவது இருக்கிற எல்லா முதலாளிகள், அதுவும் வந்து தொழில்நுட்பம் சார்ந்த முதலாளிகள் எல்லாருமே அவருக்கு தான் வந்து ஆதரவு தெரிவித்தாங்க. அன்னைக்கு வந்து கூகுள் சாட் இருந்தது. ஹேங் அவுட்ஸ்க்கு முன்னாடி கூகுள் ஜி டாக்னு ஒன்று இருக்கும். அந்த ஜி டாக்கை இந்தியாவில் லான்ச் பண்ணதுக்கு நிறைய பிரபலங்களை வச்சு லான்ச் பண்ணாங்க. அது முதல்ல அக்ஷய்குமார் பேசுவார் அந்த ஜி டாக்ல. ரெண்டாவது செஷன் வந்து மோடி அவர்கள் வந்து இரண்டாயிரம் கேள்விகளுக்கு அந்த சாட்ல பதிலளிப்பார் அப்படின்னு அவரை வச்சு பெரிய ப்ரமோஷன்லாம் பண்ணாங்க. அப்போ எல்லாமே கூடி வந்ததுனால RSSக்கு வேற வழியே இல்லாமல் மோடி ஆதரிச்சாங்க. அப்போ மோடியை வந்து பயங்கரமாக ஆதரிச்சு அவரை வந்து டெக் கம்பெனியெல்லாம் எப்படி அவரை வந்து ப்ரொமோட் பண்ணாங்கன்னா, he will be the C E O of India Inc அப்படின்னு. அதாவது அவர் வந்து நாட்டின் பிரதமராக இருப்பதை விட இந்தியாவின் சிஇஓவாக இருப்பார் அப்படின்னு அவங்க ப்ரொமோட் பண்ணாங்க. ஊடகவியலாளர்கள்லாம் இவர் வந்து குஜராத்தில் பாருங்க வளர்ச்சியை கொண்டு வந்திருக்காரு, அப்போ இந்தியாவுக்கும் நல்ல நல்ல ரோடை போடுவார், தண்ணியை கொடுப்பாரு, எலக்ட்ரிசிட்டியை கொடுப்பாரு அப்படின்னு ஊடகங்கள் பிரச்சாரம் பண்ணாங்க.
குஜராத் மாடல்.
ஆமாம். இன்னொரு பக்கம் இந்த அவர் சார்ந்த சமூகவியல் ஆர்வலர்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பாருங்க இவர் வந்து ஊழலை ஒழிக்க போறாரு, சுவிஸ் வங்கியிலேருந்து கருப்பணத்தை கொண்டு வர போறாரு அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாங்க. RSSும் இவர் தான் விஸ்வகுருவா இருக்க போறாரு, இவர் தான் வந்து இந்து மதத்தை தூக்கி நிறுத்த போறாருன்னு பிரச்சாரம் பண்ணுச்சு. பிரச்சாரம் பண்ணி கடைசி நேரத்தில் எல்லாத்துக்குமே தெரியும் மோடி தான் கிளீன் ஸ்வீப் அடிப்பாருன்னு. இதையெல்லாம் தாண்டி அரசு கட்டுமானம், அன்றிருந்து அரசு கட்டுமானம் காங்கிரஸ்க்கு எதிராக வேலை பார்த்துச்சு. அரசு கட்டுமானம்னா நம்ம என்ன சொல்றோம், காங்கிரஸ்ன்றது அரசாங்கம், ஒரு லெஜிஸ்லேட்டிவ், அதுக்கப்புறம் ஜுடிஷியரியும் இருக்குது, பியூரோக்ரஸி இருக்குது. பியூரோக்ரஸி ஃபுல்லாக மோடிக்கு எப்படி வேலை பார்த்தது அப்படின்னா, சிவராஜ் சிங் சௌஹானை வைக்கலாமா மோடியை வைக்கலாமான்ற ஒரு விவாதம் இருந்தது கட்சிக்குள்ளேயே. என்ன பண்ணுது, இடி வந்து சிவராஜ் சிங் சௌஹான் வீட்டுக்கு ரைடு போகுது. அப்போ மோடி தான் யுனானிமஸ் கேண்டிடேட், ஒற்றை தலைமை அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து இப்போ கடைசி நேரத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சில கோரிக்கைகளை RSS வந்து மோடிக்கிட்ட வைக்கணும். அப்போ ராம் மாதவை விட்டு அனுப்புறாரு மோகன் பகவத். ராம் மாதவ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பெரிய தலைவர். அனுப்பி மோடிக்கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து மோகன் பகவத் உங்களை அழைக்கிறாரு, நீங்கள் உடனடியாக நாக்பூர் வந்தால் ஒரு மீட்டிங் வச்சு சுமூகமாக பேசி முடிச்சலாம் அப்படின்னு. மோடி என்ன சொல்றாருன்னா, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், அவருக்கு தான் வேலை இல்லைல்ல, அவர் அகமதாபாத் வர சொல்லுன்றாரு.
mohan bhagwat போல. இது ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அப்புறம் பெரிய பிரச்சனையாகி வெற்றிக்கு அப்புறம் என்னாச்சுன்னா உடனடியாக சில திட்டங்களை செய்யணும் அப்படின்னும் போது RSS தடையாக இருந்து அப்படின்னும் போது இன்னைக்கு எப்படி RSS விழாவுக்கு வந்து மோடி போனாரோ அதே போல மோகன் பகவத்தின் அப்பாவும் ஒரு ஆர்எஸ்எஸ்காரு. அவருக்கு ஒரு விழா எடுத்து மோடி அவரை பாராட்டி இந்த மாதிரி சமாதானம் செஞ்சு வச்சாங்க. இது ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் எப்பயுமே வந்து ஒரு ஒரு முரண் இருந்தது. பிஜேபிக்கும் ஆர்
இப்போ அந்த முரண் வந்து எப்படி உருவாகுது?
அதான் இது பிஜேபி முன்னாடி
இல்லை சில பேர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து எம்பிசி சமூகத்தை சார்ந்தவர், அதனால.
இல்லை, அதனால இல்லை அதனாலையும் இருக்கு அதனாலையும் இருக்கு. என்ன அப்படின்னா மோடிக்கு முன்னாடி RSS பிஜேபி அப்படின்றது வந்து எப்பயுமே என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க வந்து ஒரு அரேஞ்ச் மேரேஜ் பண்ண கப்புள் மாதிரி தான் இருப்பாங்க, எப்போ சண்டை போட்டே இருப்பாங்க அப்படின்னு வந்து அவங்க RSS சார்ந்தவங்க சொல்றாங்க. நான் சொல்ல இந்த அனாலஜி வந்து how BJP wins அப்படின்ற புத்தகத்தெல்லாம் இருக்குது. ஸோ என்ன ஆகுது அப்போ வந்து வெறும் பார்ப்பன தலைமை தான் இருக்குது பிஜேபிக்கு. நீங்கள் வாஜ்பாய் எடுத்துக்கோங்க, ஜோஷி எடுத்துக்கோங்க, அத்வானி எடுத்துக்கோங்க, எல்லாமே வந்து முழுக்க முழுக்க பார்ப்பனர்களே இருக்கிறாங்க. அதனால தான் அவங்களால வந்து பாபர் மசூதி மாதிரி ஒரு பெரிய அவலத்தை செஞ்சு காட்டியிருந்தாலும் எல்லா தரப்பு இந்துக்களை ஒன்றிணைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பஜ்ரங்தள் இயக்கத்தில் ஓபிசியினர் எஸ்சியினர் எல்லாத்தையும் சேர்த்தாலும் கூட அவங்களால தேர்தலில் தனிப்பெரும்பான்மை பெற முடியாத காரணம் அங்கே கட்சி கட்டமைப்பு ஃபுல்லாகவும் பார்ப்பனர்களாக தான் இருக்கிறாங்க. அப்படின்னும் போது நான் வந்து ஏற்கனவே நம்ம நேர்காணலாம் சொல்லியிருக்கேன், ஆச்சாரியான்னு சொல்ற ஒரு ஆர்எஸ்எஸ்காரர், அவர் தமிழ் பிராமணர், ஆனால் அங்கே டெல்லியில வசிப்பார். அவர் வந்து சொல்றாரு, எப்பா நீங்களே இருந்துட்டு இருந்தீங்கன்னா மக்களுக்கு வந்து அவங்க இந்த கட்சி அவங்களுக்கானதை நம்ப மாட்டாங்க, அப்ப அந்த கட்சியை நீங்க டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது யாருமே அவரை பொருட்படுத்திக்கல. இப்ப அதுலதான் வந்து மோடி வராரு. மோடி வந்து மோடி அவரு பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத விட அவரோட ரைட் ஹேண்டா இருக்கிற அமித்ஷாவும் பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை சேர்ந்தவர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கட்சி கட்டமைப்பு ஃபுல்லா ஓபிசிகளுக்காகவும் இன்ன பிற பார்ப்பனர் இல்லாத சமூகங்களுக்காகவும் மாத்துறாங்க. அண்ணாமலை மாதிரி எல்முருகன் மாதிரி ஆட்களை இவங்க இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி குஜராத்தில் சேர்த்தாங்க. கடைசி பத்து வருஷத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பதினேழு வரைக்கும் யூபியில பண்ணாங்க. கேசவ பிரசாத் மௌரியான்ற ஓபிசி லீடர்லாம் தலைவராக்குனாங்க. இந்த போக்கில் தான் அது ஒரு வெகுஜன அமைப்பு மாதிரி எல்லா தரப்பினரும் உள்ள வர மாதிரி இன்னைக்கு எல்லா தரப்பினர்கிட்ட இருந்தும் எல்லா வர்க்கத்தினருந்தும் மோடிக்கு சப்போர்ட் வர்றதுக்கு அதுதான் காரணம். அதுதான் பாசிசம் வேலை பார்க்குற தன்மை. அதனால தான் நம்ம வந்து பாஜகவோட இந்த ஆட்சி எது வாஜ்பாய் ஆட்சியை பாசிசம் சொல்றதை விட இதை பாசிசம்னு சொல்றதே, ஏன்னா இது எல்லா வர்க்கத்திலையும் ஊடுருவிச்சு அப்படின்றதான். ஆனா இது எப்பயுமே ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு உறுத்தலாகவே இருந்துச்சு. ஆர்எஸ்எஸ்க்கு பார்ப்பன தலைமை தான் வேணும் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா இவர் பார்ப்பனர் அல்லாதார் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம மோடிக்கு ஒரு தன்மை என்னன்னா RSS தேவையான அளவுக்கு தடவி கொடுத்து பயன்படுத்திக்குவாரு. தேவையில்லைன்னும் போது ஒரு நாயாவோட மதிக்க மாட்டார் RSS. இவர் RSS மீறி இவர் சில வேலைகளை செய்வார்ன்றது இவர் இப்ப கிடையாது, முதல்வர் ஆகும்போது கிடையாது, தொண்ணூறுகள்ல இவர் ஒரு சாதாரண கரசேவகரா இருந்த போதுல இருந்தே இதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை எப்பயுமே இந்த முரணை பார்த்திருக்கோம். இது என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரும்போது தான் ரொம்ப பெரிய பூதாகரமாக வெடிக்குது. முக்கிய காரணம் என்ன அப்படின்னா முதல்ல மகாராஷ்டிரால தொடங்குது. மகாராஷ்டிரா தான் RSS ஹெட் குவார்டர்ஸ் உங்களுக்கு. அங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அஜித் பவார், ஏக்நாத் ஷிண்டே எல்லாத்தையும் இந்த வாஷிங் மிஷின்ல போட்டு ஊழல்வாதிகளை தூய்மையாக்குறாங்கல்ல. அங்க மராட்டியில விவேக் அப்படின்ற ஒரு பத்திரிகை பத்திரிகை இருக்கு. மராட்டியில விவேக்ன்றது ஆங்கிலத்தில் எப்படி ஆர்கனைசர் அப்படின்னு RSSக்கு ஒரு பத்திரிகை இருக்கும், விவேக்ன்ற பத்திரிகை வந்து மராட்டியில. அந்த மராட்டி பத்திரிகை RSS பத்திரிகையில ஓப்பனாவே போட்டு திட்டுறாங்க, அஜித் பவார் மாதிரி ஊழல்வாதிகளை கூப்பிட்டு கூட வச்சுக்கிட்டீங்கன்னா தோக்காம என்ன பண்ணுவீங்கன்னு எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. அங்க அந்த கசி ஆரம்பிக்குது. இது அப்புறம் என்ன ஆகுது, யூபியில RSS செல்ல குழந்தை யோகி adityanath. யோகி adityanath எப்படி மேலே வந்தார்ன்ற கதையை கேட்டீங்கன்னா ரொம்ப நாராசமா இருக்கும். அவர் வந்து அவரோட ஊர்ல ஒரு கிராமத்துல ஹிந்து யுவ வாகினின்ற அமைப்பு, அவரு அது ஒரு RSS ஒரு பயங்கரவாத துணை அமைப்பு. அந்த அமைப்பின் வழியாக என்ன பண்றாருன்னா, இஸ்லாமியர்களோட கபிரிஸ்தான் கல்லறையில போய் அங்க தோண்டி இருக்கிறதெல்லாம் எடுத்து வெளியே போடுறாங்க. இப்படி ஒரு கேவலமான செயல் செஞ்சு அதுல ஒரு துப்பாக்கி சூடு நடந்து அதுல ஒருத்தர் இறந்தும் போறாரு. இதை வந்து முலாயம் சிங் ஆட்சியில் இருக்கும்போது அவர் சொல்லி காட்டிட்டாருன்னு பாராளுமன்றத்தில் இவர் அழுவார் வேற யோகி adityanath. அப்ப அவரோட செல்ல குழந்தையா வந்து இருக்காரு, RSS செல்ல குழந்தையா யோகி adityanath இருக்காரு. இவர் என்ன பண்றாரு, ராமர் கோயிலப்ப எங்கேயாச்சும் யோகி adityanath பாத்தீங்களா? எல்லா இடத்துலயும் முதன்மை நம்ம ஆளுதான். அதுவும் கோயிலை கட்டியே முடிக்காம பார்ப்பனர் இல்லாத தானே உள்ள போய் பூஜை பண்றது அது இதுன்னு எல்லாத்தையும் பண்ணி யோகி adityanath பின்னுக்கு தள்ளோன்னா அப்பயே RSSக்கு வந்து ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. ப்ளஸ் நானே வந்து ஒரு இன்டர் இங்கே இன்டர்வியூ சொல்லியிருக்கேன், பல மேடைகளில் சொல்லியிருக்கேன், யூபியில் எலெக்ஷனுக்கு முன்னாடி பல பத்திரிகையாளர்கள், குறிப்பாக அசுதோஷ் பரத்வாஜ், அப்புறம் வந்து அசுதோஷ் வர்ஷ்ணேங்கிற ஒரு அறிஞர், எல்லாரும் போய் யூபியில் கலாய்வு பண்றாங்க. அங்க இருக்கிற RSS காரங்களும் என்ன சொல்றாங்கன்னா, இங்க இந்த தொகுதியில இந்த கேண்டிடேட்டை நாங்களே தோக்கடிப்போன்றாங்க. அந்த கேண்டிடேட் நிறைய பேர் தோத்தும் போனாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன். ஏன்னு கேட்டா, இத்தனை வருடம் RSSலும் பாஜகவிலும் பயங்கரமாக வேலை பார்க்கும் நபர்களை விட்டுவிட்டு இன்னைக்கு நீங்க வந்து கங்கனா ரவுட் உள்ள வந்தா அப்படின்னு கொடுக்குறீங்க, இல்ல அந்த கட்சியிலேருந்து ஒருத்தன் நீங்க கேஸ் போட்ட ஒருத்தனே இன்னைக்கு வரான்னு எம்பி சீட் கொடுக்குறீங்க அப்படின்னு RSS காரர்கள் எல்லாருமே வந்து பயங்கர கொந்தளிப்புல இருந்தாங்க. நீங்க சிவராஜ் சிங் சௌஹானை ஓரம் கட்டிட்டு அங்க வந்து சத்தீஸ்கர்லையும் ஜெயிச்சோடனே இவர்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிற நபர்களை தள்ளிட்டு வேற நபர்களை வந்து முதலமைச்சர் ஆக்குறது எல்லாமே கடுப்புல இருந்தாங்க. என்ன பண்றாரு மோகன் பகவத், எலெக்ஷனுக்கு ஒரு நாள் முன்னாடிங்க, எலெக்ஷனுக்கு ஒரே ஒரு நாள் முன்னாடி ஏதோ ஒரு மல்வா ராணி இறந்து போய் ஐநூறு வருஷம் ஆயிருக்குது. அந்த ராணிக்கு வாழ்த்து சொல்லணும். அந்த ராணிக்கு வாழ்த்து சொல்லும்போது எப்படி சொல்றாருன்னா, அந்த ராணி வந்து விவசாயிகளை நல்லா பார்த்து கொண்ட ராணி, ஆஹ் வேலையில்லா திண்டாட்டம் இல்லாமல் பார்த்து கொண்ட ராணி. ஏ ராஜா காலத்துல என்ன வேலையில்லா திண்டாட்டம், என்ன வே வேலை வாய்ப்பு உருவாக்கி தருது. பேசிக்கலா என்ன சொல்றாருன்னா, ஆ வரியை வந்து உயர்த்தாத ராணி. அதாவது பேசிக்கலி என்ன சொல்றாருன்னா, மோடி மாதிரி அந்த ராணி இல்லை அப்படின்னு ஒரு சிக்னல் லைன் கொடுத்தாரு. அது மகாராஷ்டிரா நல்லா எடுபட்டது. மகாராஷ்டிரா தேர்தல் அந்த ஒரு ஸ்பீச் இல்லை, அவர் நிறைய பிஜேபிக்கு எதிராக வேலை பார்த்தாரு. முடிஞ்சே இருநூத்தி நாற்பது தான் வந்துச்சுன்னொடனே மோகன் பகவத்துக்கு சரியான ஆனந்தம்.
ஒரு மேடையில பேசும்போது சொல்லுவாரு, ஒரு கரசேவருக்கு ஆணவம் கூடாது, அப்படி ஆணவம் இருந்தா அழிவை நோக்கி தான் போவாங்க அப்படிங்கிறத நம்ம சமீப காலத்துல பார்த்து வரோம் அப்படிங்கிறத சொல்றாரு. இங்க சொன்னோன்னே என்ன ஆகுதுன்னா, அங்க யோகி adityanath இவரை கூப்பிட்டு மீட்டிங் நடத்துறாரு. மோகன் பகவத்தோட ஒரு சீக்ரெட் மீட்டிங் நடக்குது. இது பிஜேபிக்கு தெரியாம நடக்குமா? பிஜேபிக்கு தெரியுது. தெரிஞ்சோன்னே என்ன பண்றாங்க அப்படின்னா, சஞ்சய் நிஷாத், அனுப்பிரியா பட்டேல் இந்த மாதிரி ஒரு மூணு ஓபிசி லீடர்களை வச்சு ஓபிசிகளை புறந்தள்ளுகிறார் யோகி ஆதித்யநாத்னு யூபி பிஜேபிக்குள்ள ஒரு கிளர்ச்சியை உண்டு பண்றாங்க பிஜேபி. உடனே என்ன பண்றாங்க RSS, ஐயையோ இந்த மாதிரிலாம் நடந்தா நம்ம வந்து பிரச்சனையாயிரும்பா, ஏன்னா பத்து தொகுதியில வந்து இடைத்தேர்தல் இருந்துச்சு, RSS பிஜேபியும் சேர்ந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், இல்லை ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், அன்னைக்கு ஒரு மீட்டிங் வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. இந்த தேதியில மீட்டிங் நடக்கும், பிஜேபி RSS சேர்ந்து சுமூகமாக போயிடலாம். இதை பிஜேபியை கசிய விடுது. கசியை விட்டு பத்திரிகையெல்லாம் எழுதினோடனே இப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சாலே நம்மளுக்கு அவமானம் சொல்லி இந்த மீட்டிங் கேன்சல் ஆகுது. அப்ப கேசவ பிரசாத் மௌரியான்ற ஓபிசி தலைவரை வச்சு யோகி ஆதித்யநாத்தை ஃபுல்லா லாக் பண்ணி உட்கார வைக்கிறாங்க. இது ஃபுல்லா RSS பிஜேபிக்கு சண்டை அப்படிங்கிறதோட வெளிப்பாடு பல இடத்துல இப்படி நடக்குது. தமிழ்நாட்டில் நம்ம தமிழ் பத்திரிகையில தான் ரிப்போர்ட் பண்ணாதனால நம்மளுக்கு தெரியறதில்ல. இதுல முக்கிய காரணமாக வகிப்பது என்ன அப்படின்னா, RSS காரர்களுக்கு ஒரு ரெண்டு ஆபத்து வந்து அவங்க சொல்றாங்க. ஒன்று, மோகன் பகவத்தை முந்நூறு பேர் வந்து செக்யூரிட்டி அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காரு மோடி. அது முந்நூறு பேர் செக்யூரிட்டி கிடையாது, முந்நூறு பேர் கண்காணிப்பு அப்படின்றது அர்த்தம். ஏன் அப்படின்னா அவருக்கு ஒரு மட்டம் கீழே இன்னொரு மட்டம் கீழே தட்டத்திரையான ஒருத்தர் இருக்கார், ஒரு தலைவர். அவர் பிஜேபிக்கு ஆதர்சனமான ஆள். அவரை அடுத்த தலைவராக்குவதற்கான எல்லா வேலையும் மோடி பார்க்குறாரு அப்படிங்கிறதான் செய்தி. இது இது மேல் மட்டத்தில். கீழ் மட்டத்தில் உறுப்பினர்கள், கரசேவர்கள், களப்பணியாளர்கள் மத்தியில் என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, வருத்தங்கிறதோட ஒரு பெரிய துன்பம் அவங்களுக்கு என்ன அப்படின்னா, முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி RSS காரன் அப்படின்னா சோறு தண்ணியெல்லாம் வேலை பார்ப்பான்.
ம்.
அந்த இந்துத்துவத்தை பரப்புறதுக்கு, இந்து ராஷ்டிர கனவுக்கு. அதை தான் அஸ்வத்தாமன் வந்து ஒரு இதில் சொல்லி நம்மளுக்கு செம காமெடியாக இருக்கும். வந்து ஒரு கோடி ரூபா அவன் அக்கௌண்ட்ல போட்டேன் அப்படின்னு சொல்ல கூட அவனுக்கு வந்து சந்தோஷம் வராது. ஆனால் இந்து ராஷ்டிரம் அமைஞ்சிச்சுன்னு சொன்னா கண்ணீர் விழும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் செம சிரிச்சாங்க அது. ஆனால் அது ஒரு காலத்தில் அது உண்மையாக கூட இருந்தது. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த அளவுக்கு வேலை பார்த்துருக்காங்க. ஒரு ஜோல்னா பை தான் போட்டிருப்பாங்க, காலில் பிஞ்சு செருப்பு போட்டிருப்பாங்க, கிழிஞ்ச துணி போட்டிருப்பாங்க. ஆனால் அவங்க வந்துட்டு உங்கள்கிட்ட பகவத்கீதையை பேசி பேசுவாங்க, இதை பற்றி பேசுவாங்க, அதை பற்றி பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இன்னைக்கு RSS அப்படிங்கிறது ஒரு ஊழல் மயப்பட்ட அமைப்பாகி போச்சு. ஏன் அப்படின்னா பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுலேருந்து பிஜேபி அரசு செய்ய முடியாத இந்த கௌரக்ஷா அப்படின்னு சொல்லிட்டு பசுவின் பேரில் மக்கள் மீது வன்முறை நடத்துவதோ, இல்லை லவ் ஜிஹாத் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் மீது வன்முறை நடத்துவதோ, இல்லை தலித் இளைஞர்கள் மீது நாடக காதல் வன்முறை நடத்துவதோ, இதை அரசே செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால இவங்க RSS மற்றும் RSS துணை அமைப்பை பிஜேபி பயன்படுத்திக்குது. எந்த ஸ்கேல்ல பயன்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஹரியானா, டெல்லி டு ஹரியானா ஹைவேஸ் ஃபுல்லா இவங்க வந்து டிராக்டர்ல இல்லை ஜீப்ல உட்காந்துருப்பாங்க, எவனாச்சும் மாட்டை எடுத்துட்டு போறானு பாக்குறதுக்கு. அதே போல உத்தரப்பிரதேசன்றது எவ்வளோ பெரிய மாநிலம், எவ்வளோ மக்கள் தொகை இருக்கு, அங்கே எல்லா காலேஜில், எங்க எல்லா ஆஃபீஸில், எல்லா நிறுவனத்துலையும் ரமணா படத்துல விஜயகாந்த் வந்து ஒரு ஆள் வச்சிருக்கிற மாதிரி RSS மூலியமாக யார் லவ் பண்றான்னு பாக்குறதுக்கு லவ் ஜிஹாதுக்கு ஆள் வச்சிருக்காங்க. இப்ப இந்த அளவுக்கு ஒரு கட்டமைப்பை வந்து பிஜேபி பயன்படுத்துது அப்படின்னும் போது காசு எந்த அளவுக்கு புழங்குன்னு பாருங்க. அப்ப காசு புழங்கும் போது நம்ம ஆருத்ரா ஸ்கீம் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி ஆயிரம் ஆயிரம் கோடி அடிக்கிறானுங்க RSS காரனுங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த உள்ள வரவனுக்கு முன்ன மாதிரி இந்து ராஷ்டிரத்தை அமைக்கணும் அப்படின்றத விட இதை சாக்கா வச்சு நம்ம ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணி பொழைச்சிக்கிறோம், இல்லை இங்கே ஒரு அஞ்சு பத்து வருஷம் இருந்தோம்னா நம்மளுக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், எம்பி சீட்டு கிடைக்கணும், ஒரு கரியரிஸ்ட் ஆகிறான், ஒன்று கமிஷனிஸ்ட் ஆகிறான் இல்லை கரியரிஸ்ட் ஆகிறான் அப்படின்னு RSS பெரும் துயரமா இருக்குது, பிஜேபி கூட இருக்குது. அப்போ அதோட முரண்பாடுகளை வந்து ஏதோ ஒரு விதத்துல தீக்க பார்க்கறது தான் அவர் போறார் இல்லையா. அவர் ரிட்டையர்மெண்ட்டு அப்படின்னு சொல்றதெல்லாம் எனக்கு வந்து அது பெரிய ஊக்கமாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு மோடி இறங்கி வரும் அளவுக்கு, அதாவது நாட்டின் நலனும் அமைப்பு நலனும் தான் முதன்மை, ஏன் என் நலம் அற்புறம் அப்படின்னு சொல்றதெல்லாம் மோடி கிடையாது. மோடி தன் கடைசி மூச்சு வரைக்கும் என்னவாது பண்ணி தக்க வச்சுக்க பார்ப்பான்னு தான் நம்மளோட பார்வையா இருக்குது.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு நன்றி.
நன்றி.